உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான அட்டைப்பொட்டி இருந்தால் இந்த மாதிரி சூப்பரான ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த அட்டைப்பொட்டியை நாலா பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி விரித்து விட்டுட்டு இதில் வந்து மரமும் அதுக்கப்புறம் கிளைகளும் இருக்கிற மாதிரி வரைஞ்சி விட்டுக்கணுங்க. இப்போ வரைஞ்சி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பெயிண்ட் கொடுக்க போகிறோங்க. இதுக்கு வந்து நீங்கள் ப்ரௌன் கலர், அதாவது மரத்தோட கலர் வந்து கொடுத்தா ரொம்பவே அழகாக இருக்கும். என்கிட்ட ப்ரௌன் கலர் இல்லை அப்படிங்கிறதுனால நான் பிளாக் கலர் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாக் கலர் கலர் பேப்பரில் வந்து இலை மாதிரி வந்து வெட்டிக்கணுங்க. இப்போ இதையே வந்து ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் அப்படியே வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை விட சின்ன சைஸாக இன்னொரு இலை பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையுமே வச்சு நம்ம ஒன்றோட ஒன்று வச்சு ஒட்ட போகிறோங்க. அதுக்கு வந்து ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து பிளாக் கலரோட ஒட்டிடுங்க. இப்போ எல்லா பீஸும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பாருங்கள் கார்ட்போர்டு, அதில் வந்து கிளைகளில் வந்து இலைகள் இருக்கிற மாதிரி அப்படியே வச்சு ஒட்டி விட்டுடலாங்க. ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதோட பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டு நம்ம வீட்டில் எங்கே வேணாலும் நம்ம மாட்டி வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான ஹோம் டெக்கர் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.